அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, செவ்வாய் பகவானுடைய காரகத்துவத்தை தான் சொல்ல போகிறேன். செவ்வாய் எது எதெல்லாம் ஆள் கொள்கிறார், எந்தெந்த வேலையை செவ்வாய் பலமாக இருந்தால் நம்ம செய்யலாம், செவ்வாவால் என்னென்ன வியாதிகளுக்கு சொந்தக்காரர், எந்த அதாவது உலோகங்களுக்கு சொந்தக்காரர், எல்லாமே காரத்தூர் வந்துடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. செவ்வாயை பொறுத்த மட்டும் சூரிய குடும்பத்தில் செவ்வாய் நான்காவது கோளாகும். சூரியனை ஒரு சுற்று சுற்றி வர 684 நாட்கள் ஆகிறது. செவ்வாய் கருத்தில் கொள்ளுங்க. தளபதி போன்று செயல்படுவது, போர்த்திறன், துணிவு, வீரம், சக்தி, வேகம், நிர்வாகத்திறன், தலைமை பண்பு, எலும்பு, இரத்த அணுக்கள் உருவாவதல், நோய் எதிர்ப்பு சக்தி, முரட்டு குணம், ரகசிய குணம், சக்தி, முரட்டு தனம், வேகம், சகோதரர்கள், நிலம், சொத்துக்கள், ஆண் தன்மை, வெட்டுக்காயம், சண்டை செய்தல், கட்டிடக்கலை, பூமி, நிலம், இராணுவம், சிமெண்ட், கெமிக்கல், போர், விஞ்ஞானம், நெருப்பு, போட்டி, பந்தயம், தைரியம், சக்தி, படைத்தலைமை, உடல் வலிமை, லட்சியம், கம்பீரம், புகழ், வீரம், துணிவு, சண்டை பிரியர், சிவப்பு, ஆண் தன்மை, சினம், வெட்டுக்காயம். கடவுளுடைய பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு, வில்வித்தை, இரும்பு, ஈட்டி, ஆயுதம், நிலையற்ற எண்ணங்கள், காய்கள், நோய், எதிரிகள், கோபம், காமம், மதவெறி, ஊதாரித்தனம், முரட்டுத்தனம், திருட்டுத்தனம், அழிக்கும் குணம், இரத்த அழுத்தம், இரத்த சோகை, இரத்த மண்டலம். அதே போல் இது செவ்வாவுடைய எண் பார்த்தீங்கன்னா 9ஆம் எண்ணு, கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாவுடைய எண்ணு 9ஆம் எண்ணு. பவளம், அது ரத்தனம் பார்த்தீங்கன்னா பவளம். அதே போல் வேலை பார்த்தீங்கன்னா இராணுவம், காவல்துறை, தூர்வாருவர், விளையாட்டு வீரர்கள், கட்டுமான தொழில், சமையல்காரர், பேச்சாளர்கள் போன்ற அந்த செவ்வாய் பலம் பெற்றவங்க இந்த தொழிலில் அவங்க உயர்ந்து நிற்பாங்க. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.